நம்மளை எப்படி செஞ்சாங்க, பையனை நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்றத பற்றி.
ஒரு பொம்மையை வச்சு கமான் கமான் ஆக்டிவிட்டியில என்கேஜ் பண்ண ட்ரை பண்றேன். அது
குரோமோசோமோட கவுண்ட் வந்து இப்படி இருக்குது, அதனால அவ பொண்ணு கிடையாதுன்னு சொல்லிட்டான். கல்ச்சர் மாறிட்டே போகுது, ஓகேவா? இதை நம்ம அடாப்ட் பண்ணலன்னா we will be out of the race.
ஒரு மெய்டு வச்சுக்க வேண்டியது என்ன, ஒரு வேலைக்காரி வச்சுக்க வேண்டியது. நான் எனக்கு சிரிப்பு வந்துருச்சு.
கண்ணதாசன் ஒரு பாட்டுல சொல்லியிருக்காரு, உள்ளத்தில் உள்ளதுதான் உலகு.
ஏன்னா இங்கே டிக்னிட்டி ஆஃப் லேபர் வந்து நம்மளுக்கு வந்து எக்ஸிபிட் பண்ணாங்க, அதனால தான் நம்ம வேலை செஞ்சோம்.
இப்ப நீ என்ன பண்ணிருக்க? இப்ப வேலை பார்க்கும்போது என்னென்ன வித்தியாசம் உனக்கு இருந்துச்சு?
நீங்க வந்து ரெட் ஃபில்டர் போட்டிருக்கீங்க புருஷோத்தமன். நீங்க அந்த ரெட் ஃபில்டர் எடுத்துட்டு கிரீன் போடுங்க, மாத்துங்க.
கனடாவில் எந்த இடத்துல இறங்குறன்றதை பொறுத்து இருக்கு. டொரண்டோவில் போய் இறங்கியிருந்தானா அவனுக்குலாம் வந்து
ஒரு ஹவுஸ் ரெண்ட் ஆகட்டும், நீ ஏதாவது ஒண்ணு வாங்க, எல்லாமே இன்ஃபிளேஷன் அதிகம். அதனால அந்த ஒரு இது இருக்கும் எப்பயுமே. அது வந்து
ப்ராப்ளி ஒரு ஏஐ இதை சால்வ் பண்ணுமோ, உலகத்தில் இருக்க இந்த பெரிய பிரச்சனையை சால்வ் பண்ணுமோ அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
AI is under the policy makers தான் சொல்லுவாங்க. பாலிசி மேக்கர்ஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணாதான்.
ஸோ ஏஐக்கும் அந்த அவேர்னஸ் வர்றது தான் மேட்ரு.
ஈவன் இப்ப எல்லாருமே ஆன்சர் தேடி போறோம்னா we need data.
நம்ம யோகிகளோ சயின்டிஸ்டோ எல்லாருமே எப்படி உருவானோ,
ஒரு இது தேடுற பேசிக்கா உன்னோட தேடல்ல ஒரு கன்க்ளூஷன்ஸ், சம் பாயிண்ட்ஸ் கன்க்ளூஷன் வர
சோலார் பவர், எனர்ஜி பவர் அதுன்னு கொடுத்துனே இருக்கிறான். அதை படிக்க வைக்கிறதுக்கு இவன் வேலை செய்கிறான்.
ஒரு இதுல வந்து எனக்கு பேசிக் நாலேஜ் இருந்தாலே I can deploy.
இப்ப ஏஐ எது எதெல்லாம் மாத்த போகுது? இப்ப ஒரு அடுத்த 2-3 வருஷத்துல இதெல்லாம் மாறிடும்.
வணக்கம் மக்களே, welcome to NRI பேச்சு. இதுதான் எங்களோட ஃபர்ஸ்ட் பாட்காஸ்ட். அண்ட் என் பேர் மனோஜ், என் கூட ஒன்று ரெண்டு பேர் இருக்காங்க, பாலா, புருஷோத்தமன். இப்போ என்னை பற்றி சின்னதாக சொல்லணும்னா, நான் ஒரு NRI, கனடாவில் இருக்கிறேன், tamilnadu பாண்டிச்சேரி சேர்ந்தவன். நாங்கள் வந்து பேச போகிறோம், என்ன பற்றி பேச போகிறோம்னா பெருசாக ஐடியா கிடையாது. இது வரைக்கும் நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் என்னத்தை பார்த்தோமோ, எங்களோட புரிதல் என்னையோ, சின்ன சின்ன இஷ்யூஸ் என்ன நடக்குது, உலகத்தில் என்ன நடக்குது, அது எங்களோட பார்வை என்ன, எங்களுடைய கருத்து என்ன, நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். Here we go and here comes Bala.
Hi, so this is Balachander Vasantha Sadasivam, full name சொல்லணும்னா. ஸோ கனடா வந்து இப்போ 9 இயர்ஸ் ஆயிருச்சு. நாங்கள் எல்லாரும் we did masters together like 9 years ago. So just graduate scrambling for some answers. I don't know the questions, but something looking, ஏதோ ஒன்று தேடிட்டு இருக்கோம். அந்த மாதிரி is going with the flow. Basically நான் வந்து சேலத்துல இருந்து வரேன். நம்ம tamilnadu ல சேலத்துல இருந்து to Canada. So 9 years still going. So let's see how it goes.
அது வணக்கம், புருஷோத்தமன் ஏழுமலை. சென்னையில பிறந்தேன், வளர்ந்தேன். அப்புறம் கனடாக்கு மூவ் பண்ணி 10 வருஷம் ஆச்சு. கெமிக்கல் இன்ஜினியரிங் மாஸ்டர்ஸ் முடிச்சிருக்கேன். 10 வருஷமா இங்க வேலை பாக்குறேன். என்ன பேச போறோம் தெரியல, மனோஜ் சொன்ன மாதிரி. ஆனா கண்டதையும் பேச போறோம். எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்ல போறோம். ஃப்ரீ அட்வைஸ் தளபதி சொல்ற மாதிரி தான். வேணும்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஃப்ரீயா விடுங்க ப்ரோ.
என்ன பேசுறதுன்னா, இப்போ நம்ம மூணு பேருமே அப்பாவாயாச்சு. ஒவ்வொருத்தரும் குழந்தை வளர்ப்புல ஒவ்வொரு ஸ்டேட்ல இருக்கிறோம். அது எப்படி போகுது, நம்மளை எப்படி செஞ்சாங்க, இப்போ நம்ம பையனை நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்றத பத்தி பேச போறோம். உங்களுக்கு இந்த குழந்தை வளர்ப்புன்னு சொன்னோடனே உங்க மண்டையில ஃபிளாஷ் ஆனது என்ன? எனக்கு வந்து டைப்பர்,
ஸோ ஆக்சுவலா சொல்ல போனா சில நீ ஃபிளாஷ் ஆனதுன்னு கேட்டவொடனே சில ஹார்ட்ஷிப் தான் ஃபிளாஷ் ஆகுது நிறைய. எவ்ரிடே நம்ம வந்து அடிக்கிடு ஒரு கிடுகிடுன்னு ஓடிக்கிட்டு தான் இருப்போம் நம்ம. பட் ரொம்ப ஹார்ஷா ஃபிளாஷ் ஆனது என்னன்னா, அவனை வந்து மேபி ஏதோ ஒரு விளையாடுறதுக்கு ஒரு பொம்மையை வச்சு கமான் கமான் இப்ப அவனை வந்து ஆக்டிவிட்டியில எங்கேஜ் பண்ண ட்ரை பண்றேன். அது என்னால முடியல. ஏன்னா அவர் வந்து கொஞ்சம் ஸ்லோவா அவரோட ஆங்கிள் தான் போவார்ல. நம்ம விளையாடுறோம்னா நம்ம கிட்ட வரமாட்டார், கூப்பிட்டா வரமாட்டாரு. அப்புறம் ஏதாவது டைப்பர் மாத்திரம் முடிக்கிறோம்னா இப்ப இருக்கிற ஸ்டேஜ்ல தான் எனக்கு ஃபிளாஷ் ஆகுது டக்குன்னு.
எனக்கு என்ன ஃபிளாஷ் ஆகுதுன்னா, இந்த நார்த் அமெரிக்கால இந்த LGBTS எல்லாம் தாண்டி இவனை எப்படி ஒரே ஜெண்டரா வளர்த்து விடுவோம்னு ஒரு பெரிய பயம் இருக்கு மச்சான். வெறும் மேல் அப்படின்னு அவனை எப்படி வளர்த்து விடுறது, இவனுங்க வந்து கன்ஃபியூஸ் பண்ணிடுவானுங்க. அது ஒரு பெரிய கவலை எனக்கு ரொம்ப நாளா இருக்கு.
இது கவலைப்படுறதுக்கு ஒரு விஷயமே இல்ல அது. ஏன்னா இது வந்து எப்படி நீங்க நிறைய பேர் ரெண்டு ஜெண்டர் தான் நேச்சுரல்ன்றது கூட என்னுடைய கருத்து வந்து பெருசா உடன்பாடா இல்ல. ஃபார் எக்ஸாம்பிள் குரோமோசோம், சின்ன குரோமோசோம் மாறுச்சுன்னா ஒரு பொண்ணு உடம்புல ஒரு பையன் இருக்கலாம், ஓகேவா? தமிழ்நாட்டுல சில கேஸ்லாம் வந்துச்சு, போய் காமன்வெல்த்ல போய் கோல்டு அடிச்சுட்டு வந்தாங்க. அவங்கள வந்து அவங்களோட குரோமோசோம் கவுண்ட் வந்து ஆம்பளைக்கான குரோமோசோம் கவுண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பதக்கத்தை வாங்கிட்டாங்க. She had her own genitalia. அவர் ஒரு பொண்ணு, அதான் பொண்ணு தான். ஒரு பொண்ணுன்னு எப்படி சொல்றீங்க? She has the genitalia, you call her girl. ஆனா அதை அக்செப்ட் பண்ணல, because they said that அவரோட குரோமோசோமோட கவுண்ட் வந்து இப்படி இருக்கு, அதனால அவ பொண்ணு கிடையாதுன்னு சொல்லிட்டான். இப்போ நீ என்ன சொல்ல போறதுக்கு? அவ பொண்ணா பையனா? ஓகேவா? ஒரு பையனுடைய குரோமோசோம் கவுண்ட் வந்து மாறுச்சுன்னா அவங்கள அவங்க வந்து திருநங்கையா ஐடென்டிஃபை பண்ணிக்கிறாங்க. ஒரு பையன் ஒரு குரோமோசோம் கவுண்ட் மாறினால அவன் உடம்புல is a male, he has all the genitalias for a male. ஆனா அவனோட குரோமோசோம் சேஞ்ச் ஆனா அவனோட கேரக்டரிஸ்டிக்ஸ் மாறுது. எத்தனை குரோமோசோம் ஒரு ஆம்பளைக்கு பொம்பளைக்குன்னு இருக்குது, அது கவுண்ட் மாறப்போ அவன் ஆம்பளை பொம்பளை, ரைட்? அதான் டிட்டர்மைன் பண்ணும். ஆனா ஸ்லைட்டா ஒரு சேஞ்ச் இருந்தாலும் அவங்க வந்து ஆம்பளை உடம்புல தான் இருக்கலாம், but they feel themselves as a girl. So இதை வந்து இப்போ கொஞ்சம் ஓப்பனா நம்ம ஒரு டாக்மால இருந்தோம், ஒரு சொசைட்டி இருந்துச்சு. நீ வந்து இப்போ நீ சொசைட்டின்னு பாக்குறது வந்து ஒரு 70 to 80 years after European இன்வேஷனுக்கு அப்புறம் இந்தியாவில இருந்து அதுக்கப்புறம் அந்த உலகம் ஃபுல்லாவே அந்த ஒரு World War 1, World War 2 அந்த எரால பார்த்தோன்னா it is இது டிட்டர்மைன் பண்றது ரொம்ப கஷ்டம். அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா இதெல்லாம் ரொம்ப காமனா இருந்திருக்கு. ஏன்னா திருநங்கையை பத்தி மகாபாரதத்திலையும் குறிப்பிட்டிருக்காங்க, இதை பத்தியும் டிரான்ஸ்ஜெண்டரை பத்தி அர்ஜுன மாறின மாதிரி போட்டிருக்காங்க. So it was taken very lightly and the proper identification has been given to them, not only two genders.
அது கரெக்ட் மச்சான்.
So இதனால இப்ப பசங்க வந்து இப்ப இருக்கிற ஏரா, இப்ப நம்ம காலத்துல சாதி வந்து இவன் அந்த சாதி இந்த சாதி இவன் இந்த மதம் இந்த மதம் பிரிச்சுன்னு வந்தோம். இப்போ நம்ம எவ்வளவு மெச்சூர் ஆகணும்னா நம்மளோட இந்த மாதிரி ஜெண்டர் கூட it's their option. அவன் ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறானோ, இல்ல பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும், பொண்ணு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறானோ, பாட்டம் லைன் சேம் தான்.
கேட்கும் போது
பாட்டம் லைன் அதான் உனக்கு இந்த நம்ம அப்பா அம்மாக்கு எப்படி இப்படிதான் இருந்திருக்கும் சாதி மாத்து கல்யாணம் பண்றப்போ, அவங்களுக்கு இதே மென்டாலிட்டி தான். இப்ப நம்மளும் அவங்களுக்கு அப்பா என்ன டிஃபரன்ஸ், நம்மளும் அதே மென்டாலிட்டி தான் இருக்கிறோம். என்ன கல்ச்சர் மாறிட்டே போகுது, ஓகேவா? இதை நம்ம அடாப்ட் பண்ணனா we will be out of the race. குழந்தை வந்து நம்மளுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுவான், உனக்கு தெரியுமா இப்ப சயின்டிஃபிக்கா அது சொல்லுது. நம்மளுக்கு இப்ப சயின்டிஃபிக் ப்ராப்பர் ரிசர்ச் கிடையாது. ப்ராப்ளம் ஒன்று 5 வருஷம் 6 வருஷத்துல ஒன்னும் they give us on concrete proof. That is what science. 10 வருஷத்துக்கு முன்னாடி தப்புன்னு சொல்றது அதே சயின்ஸ் நீ கரெக்ட்னு சொல்லும். அதை பத்தி எல்லாம் யோசிச்சு இல்ல கன்ஃபியூஸ் ஆகுது. முதல்ல நம்ம ஆம்பளை பொம்பளையான்றதை நம்ம யோசிக்க ஆரம்பிச்சாலே எங்கேயோ போய் நிற்கும். சோ அந்த குழப்பிக்க வேணாம்னா அவங்களை ஜஸ்ட் பார்த்தா கம்முனு இருந்தாலே போதும், புரியுதா?
இல்ல, இது வந்து நம்ம வந்து பேக் டு டாபிக் வந்துடலாம். ஏன்னா வந்து இப்ப நம்ம ஐடென்டிட்டியே நம்ம வந்து கொஸ்டின் பண்ற ஸ்டேஜ்ல இல்ல நம்ம. ஏன்னா நம்ம இப்ப ஃபாதர் ஆயிருக்கோம். ஸோ அதனால நம்ம வந்து லைக் நம்ம இன்னும் பிளஸ்ல போகல, நாம இன்னும் இந்த சைடு தான் இருக்கோம் இப்போதைக்கு.
ஃபாதர் ஆயிருக்கும், நான் ஒரு ஆண்மகன் தான்.
So we identify this, so we let's go with this.
I identify myself as ஒரு ஆண்மகன், அதுலயே போவோம்.
நான் கூட நைஸுங்க அப்படின்னு சொல்லி.
ஆமாங்க, நானும் ரவுடி தான். நானும் அந்த வண்டியில ஏறிக்கிறேன், வாங்க போலாம்.
நானும் நைஸுங்க.
ஒரு ஃபாதரா நம்ம ஒரு அப்பா அம்மாவை பார்த்திருப்போம், தாத்தா பாட்டியை பார்த்திருப்போம், ரெண்டு ஜென்ரேஷன் நம்மளோட வாழ்க்கையில பார்த்திருப்போம். கம்பேர் டு அவங்கள அவங்க பார்க்கும்போது நம்ம எவ்வளவு டிஃப்ரெண்டா பண்ணிட்டு இருக்கோம், எவ்வளவு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஏறி இருக்கு, அது முக்கியமா நார்த் அமெரிக்கால நம்ம என்ன பண்றோம் அப்படின்ற ஒரு விஷயம் யோசிக்கும் போது ரொம்ப ரொம்ப பெருமையா தான் இருக்கு. நம்ம நிறைய பண்றோம்.
சோ ஜஸ்ட் ஒரு ஃபிளாஷ்ல சொன்னோம்னு நம்மளெல்லாம் வந்து நிறைய பேர்த்த அடிச்சு வளர்த்துனாங்க. இப்போ வந்து நம்ம வந்து மோர் ஆஃப் பேரண்டிங் ஸ்டைல் வந்து நம்ம இப்ப எப்படி போறோம்னா, ரொம்ப அடிக்க கூடாது, சொல்லணும், சொல்லி வளர்த்தணும். இதுதான் என் மைண்ட்ல டக்குன்னு வர ஒரு டாப் ஆஃப் my mind என்னன்னா, இதுதான் எல்லார் மைண்ட்லயும் நான் பேசுன நிறைய பேர் சொன்னதுதான்.
கரெக்ட் தான். என் மைண்ட்ல என்னன்னா, இப்ப நம்ம அப்பா அம்மா எல்லாம், எங்க அப்பா எஸ்பெஷலி நான் பிறக்கும் போது ஆளைய காணுமா, 3 நாள் கழிச்சு வராரு. எங்க அம்மா சொன்னாங்க. என்னன்னா, நம்ம வீட்டுல அம்மா அத்தை அவங்க தான் நம்மள பாத்துருக்காங்க 2 வருஷம் வரைக்கும். அதுக்கப்புறம் தான் அப்பா எல்லாம் உள்ள வராரு. இப்ப நம்ம எல்லாம் டே 0ல இருந்தே உள்ள வந்துட்டோம். நம்ம ஊர்ல வந்து ஒரு அப்பா வந்து ஒரு குழந்தைய டேக் கேர் பண்ணும்போது அவங்க 2 வயசு 3 வயசு இருக்கும், அது வரைக்கும் விளையாடிட்டு இருப்பாங்க. நம்ம என்ன பண்றோம், டே 1ல இருந்தே எல்லாத்தையும் பாக்குறோம், அவங்க டைப்பர் மாத்துல இருந்து எல்லாத்தையும் பண்றோம், கூடயே இருக்கிறோம். அந்த வித்தியாசம் நிறைய மாறி இருக்கு. அதனால நிறைய கத்துக்கவும் சேரும், எப்படி ஒரு குழந்தைய வளர்க்குறது அப்படின்னு கத்துக்கவும் சேரும்.
யா, பிரிட்டி மச் நம்ம ரொம்ப க்ளோஸா பாக்குறோம். ஏன்னா எங்க அம்மா எல்லாருமே வந்து இப்போ என் மாமியார் கூட ஊருக்கு போயிட்டு இங்க இருந்தப்ப கூட நான் குழந்தைக்கு நான் வந்து டைப்பர் மாத்தேன் டப்பு உண்டு. அங்க இந்த ஊர்ல வீடியோ கால் பண்ணினா, என்னங்க மாப்பிள்ளை எல்லாம் டைப்பர் மாத்த விடுறீங்க அப்படின்னுவாங்க. ஓகேவா? சோ ஈவன் நம்ம ஊர்ல போனா நம்ம அப்பா எல்லாம் வந்து ஜம்முன்னு வாழ்ந்துருக்காங்க.
ஆமா மச்சான், என் மாமனார் இங்க வந்தாரு ஒரு மாசம். நான் வந்து பாத்திரம் கழுவி சமைச்சு கழுவுறது நம்ம வேலை தானே, சமைச்சு பாத்திரம் கழுவிட்டு இருந்தேன். என்ன கூப்பிட்டு, புருஷோத் இங்க வாங்க, ஏன் நீங்க அதெல்லாம் பண்றீங்க, ஒரு மெய்டு வச்சுக்க வேண்டியது, ஒரு வேலைக்காரி வச்சுக்க வேண்டியது. நான் எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. காசு கொடுத்தீங்கன்னா நானே 10 வீட்டுக்கு வேலைக்காரனா போவேன் கேனடால.
இல்ல இல்ல, நீ இப்படி சொல்லியிருக்கணும். ஆல்ரெடி நான் வேலைக்காரனா தான் போயிட்டு இருந்தேன் பெட்ரோ கனடா நம்ம வந்து படிக்கும் போதுல இருந்து.
பண்ணாத வேலையே இல்ல.
பண்ணாத வேலையே இல்ல, பண்ணாத
NRI life நீங்க அதை பாக்குற ஆடியன்ஸுக்கு ஒரு ஷார்ட்டா சொல்லணும். NRI லைஃப்னா அங்க வந்து ஃபாரின்ல வந்து யாராவது கண்ணாடி போட்டு சுத்துறது அதெல்லாம் அதுவும் இருந்தது, இல்லைன்னா சொல்ல மாட்டேன். ஆனா எங்களுக்கு இன்னொரு சைடு இருந்தது. அந்த காசு எப்படி வந்துச்சு, இன்னைக்கு ஏதோ ஒரு வேலையில இருக்கிறோம், இல்ல ஏதோ பிசினஸ் பண்றோம், அது செகண்டரி. ஆனா அந்த ஸ்டூடெண்ட் ஃபேஸ்ல வந்து ஊர்ல இருந்து காசு வாங்காம எப்படி சர்வை பண்றது, ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் பார்த்துட்டோம் நாங்க. பண்ணாதே கார்டனிங் பண்றது, மண்ணை தோன்றது, கக்கூஸ் கழுவுறது, கார்பேஜ் அள்ளுறது, நைட் ஃபுல்லா நின்னு சலாம் போடுறது, செக்யூரிட்டி வேலை, பெட்ரோல் போடுற வேலை. நம்ம ஊர்ல பெட்ரோல் அதெல்லாம் அங்கான அது நிறைய ஒரு சேஞ்ச். நம்ம அந்த வேலை பார்த்தனால தான் நம்ம இந்தியா போறப்போ ஒரு பெட்ரோல் போற அண்ணனையா இருக்கட்டும், யார் யார் கார்பேஜ் எடுக்கிறவங்களா இருக்கட்டும், ஒரு மரியாதை வந்துச்சு. ஏன்னா இங்க டிக்னிட்டி ஆஃப் லேபர் வந்து நம்மளுக்கு வந்து எக்ஸிபிட் பண்ணாங்க. அதனால தான் நம்ம வேலை செஞ்சோம். டேய் சீ கக்கூஸ் அள்ளுறியா கழுவுறியா அப்படின்னு எவ்வளவு நம்மள இந்த ஊர்லயும் பண்ணியிருந்தானா நம்மளுக்கு வந்து ஒரு ரெஸ்டேஷன் இருந்திருக்கும். ஆனா it was so welcoming. அது ஒரு வேலை, அவ்வளவுதான். உனக்கு எல்லாரும் ஐடில வேலை செய்யறவங்க தான் கும்பிடணும் அப்படிலாம் கிடையாது. யார் வேலை செஞ்சாலும் அவங்க எல்லாருமே வந்து ரெஸ்பெக்டபிளா தான் ட்ரீட் பண்ணாங்க. சோ அந்த ஒரு லேபர் டிக்னிட்டியை வந்து நான் கத்துக்கிட்டேன். இந்தியா போனாலும் பெட்ரோல் போட அக்கா கிட்ட thanks அக்கா அப்படின்ட்டு போவேன். என்னப்பா அப்படி ஒரு மாதிரி நம்மள யாரும் அவன் பைத்தியக்காரன் மாதிரி பார்ப்பாங்க. But it's that's a way to say அப்படின்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு.
NRI நீ சொன்ன டாபிக் சரியான டாபிக். இப்ப பாலச்சந்தர், நீ இப்ப ஒரு NRI, நம்ம எல்லாருமே NRI தான். இப்ப நீ என்ன பண்ணிருக்க, இப்ப வேலை பார்க்கும்போது என்னென்ன வித்தியாசம் உனக்கு இருந்துச்சு? ஒரு கேஸ் ஸ்டேஷன்ல நீ நிறைய பேர் பாத்துருப்பல.
ஸோ டக்குன்னு சொன்னீங்கன்னா வந்து நான் வந்த டைம் ஒரு 16 17ல வந்து நம்ம ஊர்ல obviously the internet speed is not great. இங்க வரும்போது அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்தவொடனே பாக்குறேன், அப்படி இருந்துச்சு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட அந்த ஸ்பீடு கீர்லாம். செகண்ட் வந்து இதுல வந்தவொடனே, ஏன்னா பீயிங் நோவா is like நம்ம ஊர்ல சுத்தி இருந்து
இல்ல, எனக்கு இதை இங்க ரெஜிஸ்டர் பண்ணி ஆகணும் பாலச்சந்தர்.
சொல்லுங்க.
நீங்க என்ன வீடியோ பாத்தீங்க? அந்த வீடியோ எல்லாம் வந்து பஃபர் ஆகாம இந்த ஊருக்கு வந்தோடனே உங்களுக்கு குஷி ஆயிருச்சு இல்ல?
கண்ணதாசன் ஒரு பாட்டுல சொல்லியிருக்காரு, உள்ளத்தில் உள்ளதுதான் உலகுன்னு. நீங்க உங்க உலகத்தை வந்து நீங்க அப்படி வச்சிருக்கீங்க, அந்த வச்சு என்ன பாக்காதீங்க, நான் வேற அப்படி நான் சொல்ல வர்றது நான் உங்க புரிஞ்சுக்கிறீங்க.
சரிடா, நீ சொன்னது எப்படி மலுப்புன பாத்தியா? உள்ளத்தில் வச்சு கண்ணதாசனே காரியம் முடிஞ்சுட்ட. நீ பார்த்த வீடியோ
அவர் சொன்னாரு சாட் ஜிபிடி தெரிஞ்சிடா.
இல்ல இல்ல இல்ல, கண்ணதாசன் ஒரு பாட்டுல சொல்லியிருக்காரு, உள்ளத்தில் உள்ளதுதான் உலகம் கண்ணான்னு. சோ நீங்க வந்து உங்க உலகத்தை வந்து ஏதோ ஒரு வீடியோ வச்சு வந்து நீங்க ரெடி பண்ணிருப்பீங்க போல. நீங்க என்ன பண்ணா அந்த வீடியோ மாத்தணும் ஃபர்ஸ்ட்.
நம்ம ஒரு ஃபில்டர் தான், நம்ம ஃபில்டர்ல தான் நம்ம உலகத்தையே பாக்குறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பாக்குறாங்க. அதுல
ஆமா, நீங்க வந்து ரெட் ஃபில்டர் போட்டிருக்கீங்க புருஷோத்தமன். நீங்க அந்த ரெட் ஃபில்டர் எடுத்துட்டு கிரீன் போடுங்க, மாத்துங்க.
சரிடா, நீ பார்த்த வீடியோ வேறடா. சரிடா, நீங்க அந்த வீடியோ பாக்கல.
ஓகே, சோ என்னன்னா இப்ப அது ஒண்ணு. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஊர்ல வந்து சும்மா ஒரு ஓரமா நிக்கிறது கூட இடம் இருக்காது. ரோட்ல நீங்க வந்து நின்னீங்கன்னா உனக்கு கண்டிப்பா எவனாவது இடிச்சிருவான். ஏன்னா ரோடு வரைக்கும் கடை இருக்கும். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா எங்கனாலும் போய் உட்கார்றது நிக்கிறதுக்கு அவ்வளவு ஸ்பேஸ் இருந்துச்சு. இது ரெண்டு தான் எனக்கு வந்து வெரி ஸ்ட்ரைக்கிங். அண்ட் மூணாவது என்னன்னா, யாருனாலும் ஒரு ஹலோ சொல்றது, ஒரு ஃபேஸ பார்த்து சிரிக்கிறது, இது வந்து நம்ம ஊர்ல ரொம்ப கம்மி இருக்கும். ஆனா நீ அப்படி சிரிச்சுட்டேன்னு வையேன், நம்ம ஊர்ல உடனே வந்து அது வந்து என்னமோ நம்மள பைத்தியக்கார மாதிரி பார்ப்பாங்க. இந்த மூணு விஷயம் வந்து இந்த ஊர்ல எடுத்தவொடனே இம்ப்ரெஷன், ஸ்ட்ரைட்டாவே ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன்.
அதாவது what you mean is like இங்க வந்தானா காலையில யாருனே தெரியாது. நீ பஸ் ஏற காலைல 6 மணிக்கு 5 மணிக்கு போய் நிக்கிற, அப்படியே தூக்கத்துல எழுந்து போய் நிக்கிற. ஒரு பாட்டியம்மா வந்து good morning, have a great day அப்படின்னு அப்படியே ஒரு எனர்ஜி வரும். ஓகேவா? தூக்கத்துல இருக்க, குட் மார்னிங் குட் மார்னிங் அப்படின்ட்டு போயினே இருப்போம். நம்ம இறங்குற கிணறு எந்த இடத்துல இறங்குறன்றதை பொறுத்து இருக்கு. டொரண்டோல போய் இறங்கியிருந்தானா அவனுக்குலாம் வந்து இந்தியா பார்ட் 2வா இருந்திருக்கும். பட் நம்ம லக்கியா நம்ம ஒரு ஆட்டோவால போயிருந்தோம். ஸோ நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு தாலாட்டு இந்த கனடா நம்மள அப்படி பாத்துக்கிச்சு. So I felt that way.
உண்மைதான்.
ஒரு நல்ல பீப்புள், குரூப் ஆஃப் பீப்புள். எங்க கிளைமேட் வெதர்லாம் வந்து ரொம்ப ஹார்டா இருக்கோ அங்க பீப்புள் are நைசர். ஒரு ப்ராடர் டெம்ப்ளேட்ல வைக்கணும்னா I could say that நம்மளுடைய விண்டர்ஸ் நம்ம வந்து ரொம்ப சிவியர் விண்டர்ஸ் எல்லாம் இருந்துச்சு டொரண்டோ ஆட்டோவால. டொரண்டோல அவ்வளவு கிடையாது. We didn't experience it. So people were giving free rides. எங்க வேணாலும் ரொம்ப பஸ் ஸ்டாப்ல ஸ்னோ ஸ்டாம்ல இருக்கிறத பார்த்தாங்கன்னா அவங்களே they came and offered rides. So இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நடந்துச்சு. நம்ம ரேசிசம்லாம் பெருசா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணல, ரேசிசம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணல நம்ம இருந்த வரைக்கும்.
நம்ம தான் ரேசிஸ்ட், வேற எவனுமே இல்ல. நம்ம தான் நமக்கு ரேசிஸ்ட். நான் என்ன மச்சான், எனக்கு ஒரு விஷயம் இங்க ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், அது ஒரு ஈஸியா ஒரு ஒரு நம்புறானுங்களா இல்லையான்னு தெரியல, ஆனா மூஞ்சில அந்த ஒரு நம்பகத்தன்மை வந்துரும். இப்போ ஒருத்தன்ட்ட பேசுற ஒரு 5 ரூபா ஒரு குடுறா இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அவன் கொடுத்துருவான் எடுத்து. நம்ம வந்த டைம்ல எல்லாம் இப்ப பஸ்லயே கூட டிக்கெட் எடுக்காம உள்ள போனா கண்டக்டர் பார்த்துட்டு இல்ல ஏறிக்கோ அப்படின்னு சொல்லுவான். அதெல்லாம் ரொம்ப புதுசா இருந்தது.
ஆமா.
இப்போ ஒரு பாட்டிமா வந்து என்கிட்ட ஒரு கேஸ் ஸ்டேஷன்ல உட்காந்து நின்னு பேசிட்டு இருக்கோம், குடும்ப கதையெல்லாம் சொல்லுவோம்.
யா.
இப்ப நம்ம எல்லாம் கடைக்கு போனோம்னா நம்ம பெருசா பேச மாட்டோம். நம்ம கதை அது நம்ம ஊர்ல இருக்கிற கூட்டத்துக்கு காசை கூறா உள்ள போட்டு பில்ல தூக்கி அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க.
ஆமா.
அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு ஒரு நல்ல விஷயமா இருந்தது இந்த கனடா வரும்போது.
நம்ம ப்ராப்ளம் இங்கிலீஷ் ஒழுங்கா பேச கத்துக்கினதே இந்த மாதிரி வேலை செஞ்சு கிழவன் பாட்டி தாத்தா கிட்ட பேசி தான் கத்துக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா.
அவங்க தான் கொஞ்சம் நல்லா பேசுவாங்க, பொறுமையா வேற கேட்பாங்க.
ம்.
நீ என்ன பேசணும்னு புரியலனே புரிஞ்ச மாதிரி தலையாட்டிட்டு கம் அகைன் அப்படின்னு.
NRI பேச்சுக்கு ஏத்த மாதிரி இந்த NRI தான் நம்ம வந்து இன்னும் எக்ஸ்பாண்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம். இப்ப நம்ம வந்த போது எப்படி இருந்துச்சு கனடா? கனடா நம்ம வந்த போது ரொம்ப கம்மி, நம்ம எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப மைனாரிட்டி, ரொம்ப அழகா இருந்தது இந்த ஆட்டோவா ஊரு. ஆனா அதுவே அதே கனடா டொரண்டோல இருந்து பார்க்கும்போது அது வேற மாதிரி இருக்கு. இங்க ஓடுறானுங்க, குதிக்கிறானுங்க, அதே வாழ்க்கை தான் அங்கேயும் இங்கேயும். அங்க என்னால ஒரு $10 பர் ஹவர் வாங்கி சம்பாரிச்சு வீட்டுல இருந்து சாப்பிட்டு வீட்டுக்கு கொஞ்சம் லைட்டா காசு அனுப்பிச்சு சுத்தி பார்க்கவும் முடிஞ்சது. இங்க வந்து டொரண்டோல இருக்கவங்க பார்த்தா கதறான், அவன் 2000 ரூபாய் வாங்கிட்டோம் வீட்டு வாடகை கட்ட முடியலன்ட்டு ஒருத்தன் மேல ஒருத்தன் படுத்து இருக்கிறான்.
ஆமா, எக்ஸாக்ட்லி. ஸோ அதுதான் எனக்கு வந்து புரியாத ஒரு விஷயமே. ஏன்னா இப்போ எல்லாமே சிட்டி லைஃப்க்காக போறாங்க. Yeah, probably they're making good money. ஆனா அந்த மணி எடுத்துன்னு போய் ஸ்பெண்ட் பண்றதுக்கு they're using it in pub or something. ஆனா லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ்ன்றத பாக்குறப்போ உனக்கு உட்காரத்துக்கு டைம் இருக்கா? ப்ராப்ளி ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருந்ததுனால உனக்கு கொஞ்சம் தப்பிச்சாங்க. I can say that. Toronto வந்து ஓரளவுக்கு லைட்டா இருக்கிறதுக்கு காரணமே இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். ஏன்னா ஃபுல் ஃபிளெஜ்டா 5 நாளைக்கு வேலைக்கு கூப்பிட்டு தான் தெரியும் how hectic the life is. உனக்கு டிராவல்லையே உன் வாழ்க்கை முடிஞ்சிடும். 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் போறதுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 10 மணி நேரம் ஒர்க்குக்கு மட்டுமே எடுத்து வைப்ப. வீட்டுக்கு வந்தா புள்ளைய பார்க்க முடியாது, செம டயர்ட் ஆயிடும்.
அதான் மச்சான் பண்றேன். இப்ப நான் டெய்லி ரோட்ல இருக்கேன்ல, இப்ப ப்ரொடக்ஷன் நம்ம கெமிக்கல் இன்ஜினியர். அப்ப போகும்போது டெய்லி 45 நிமிஷம் போறதுக்கு, 1 ஹவர் வர்றதுக்கு, அது மாதிரி 2 ஹவர் எடுத்து வச்சிடணும். ஒரு நாள் 2 ஹவர் டிராவலுக்கு எடுத்து வச்சிடணும். இப்ப நான் பிராம்டன்ல இருக்கிறேன். பிராம்டன் வந்து கனடால ஆல்மோஸ்ட் ஒரு 80% இந்தியன் பாப்புலேஷன் அப்படிதான் இந்த கனடால பிரிச்சிருக்கு. பிராம்டன் வந்து ஃபுல்லா இந்தியன் பாப்புலேஷன். இப்ப அங்க இங்க பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா ஒவ்வொருத்தரும் ஓடிக்கிட்டே இருக்கிறான். இப்ப நம்ம ஆட்டோவில பார்த்தோன்னா அந்த நம்ம தான் ஓடிட்டு இருக்கோம். மத்தவெல்லாம் ரிலாக்ஸ்டா போவான், காஃபியை குடிப்பான், பாப்பான், நேச்சர் என்ஜாய் பண்ணுவான். இங்க பாக்குற ஓடிக்கிட்டே இருக்காங்க, எல்லா பக்கமும் ஓடுறானுங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய லேர்னிங் சொல்ல மாட்டேன். அது ஒரு மாதிரி ஏன் இப்படி இருக்கு, இந்த பார்ட் ஆஃப் கனடா ஏன் இப்படி இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்கு. அதை தாண்டி இப்ப நம்ம தான் இமிகிரன்ட்ஸ் தான். அது ஏன் அவ்வளோ டென்ஷனா இருக்கணும்? இப்ப நம்மளுக்கு கிடைச்ச அந்த ஒரு ரிலாக்ஸேஷன் அமைதி ஏன் இவனுக்கு கிடைக்கல? ஜஸ்ட் because ஒரு இடம் மாறினதுனால அவனுக்கு இவ்வளோ மாற்றம் இருக்கா அப்படின்னு நான் எப்பவுமே யோசிப்பேன்.
இல்ல, அது உண்மைதான். அது ஆக்சுவலி வந்து என்னன்னா பாப்புலேஷன் அண்ட் அந்த மணி ஒரு இடத்துல இன்ஃபிளேஷன், ஆக்சுவலி இன்ஃபிளேஷன் அதிகம். டொரண்டோக்குள்ள இன்ஃபிளேஷன் அதிகம். ஒரு ஹவுஸ் ரெண்ட் ஆகட்டும், நீ ஏதாவது ஒன்று வாங்க, எல்லாமே இன்ஃபிளேஷன் அதிகம். அதனால அந்த ஒரு இது இருக்கும் எப்பயுமே. அது வந்து பிரிட்டி மச் ஒரு சொசைட்டியோட நேச்சர் தான் அந்த பக்கம் பாத்தீங்கன்னா. ஈவன் பட் இங்க கொஞ்சம் கம்மியா இருக்கும். நம்ம ஊர்லயே அந்த இது இருக்கு. ஏன்னா ஒரு இடத்துல காசு அதிகமா இருக்கிற இடத்துல ஓடிக்கிட்டே இருப்பாங்க, அந்த ஒரு பரபரப்பு இருக்கும். இங்க கொஞ்சம் அந்த பே கேப் வந்து கம்மியா இருக்குல்ல. நான் இந்த ஒரு பாயிண்ட் ஆட் பண்ண நினைச்சேன்னா, நம்ம ஊர்ல வந்து ஒரு கேஸ் ஸ்டேஷன்ல கேஸ் போடுறவனால நாலு இடத்துக்கு போயிட்டு வர முடியாது. நம்ம கேஸ் ஸ்டேஷன்ல கேஸ் போடுறோம், டாக்ஸி ஓட்டினா கூட பிரிட்டி மச் ஒரு 50-60% வந்து ஒரு டாப் டயர் எம்ப்ளாய் என்ன பண்றானோ அதை நம்மளால பண்ண முடியும். அந்த ஒரு இது இருக்கிறதுனால I feel like not bad, everything is like somewhat good. ஒரு பாயிண்டா சொல்லணும்னா ஆன ஸ்கேல்.
அதான் பாலா, பேசிக் பேன்னு ஒரு கான்செப்ட் இருக்கு பாலா. அது வந்து ரொம்ப பெரிய ஒரு இன்வென்ஷன் சொல்லுவேன். டிஸ்கவரின்னு சொல்றத விட அது வந்து அந்த கான்செப்ட் வந்து ஒரு நல்ல பெரிய ஒரு இன்வென்ஷன் தான் இந்த மனித குலத்துக்கு. ஏன்னா பேசிக்கா இல்ல இதுக்கு இந்த காசை நீ கொடுத்தே ஆகணும். அப்ப இந்த காசை வச்சு என்ன பண்ண, அதை வச்சு தான் உன் பொருளாதாரத்தை டிசைன் பண்ணிருக்காங்க. ஒரு வாடகை கொடுக்கறதுக்கோ இவ்வளவு நீ வேலை செஞ்சா இவ்வளவு பண்ணிக்க முடியும், சஸ்டைன் பண்ணிக்க முடியும், ஒரு குவாலிட்டியான வாழ்க்கை வாழ்ந்துக்க முடியும், ஓகேவா அப்படின்னு.
ஆமா.
பட் இந்தியால வந்து அதான் சொல்ல டிக்னிட்டி, அதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அதான் சொல்ல, டிக்னிட்டி ஆஃப் லேபர் கிடையாது. ஒருத்தன் வேலை செய்யறேன், ஏன்னா மனுஷன் வேலை செய்யறது தெரியறதுக்கு முன்னாடியே சாதியை பார்த்தே அவனோட இதை பார்த்தே ட்ரெஸ்ஸை பார்த்தே நம்ம ஆல்ரெடி ஜட்ஜ் பண்ணி அப்படின்ட்டு. அவன் வேலை செய்யறது பார்த்தா ஒன்னும் அவன் பெட்ரோல் பங்க்ல வேலை செய்யறவன் பத்தி ஏன்டா பேசுற, அவன் அவனோட தான் பேசுவியா நீ?
ஆமா, இருக்கு.
இப்போ நம்மளுக்கு அந்த ஒரு தாட் ப்ராசஸ் இருக்காது, ஓகேவா? நம்ம நம்ம மாத்திக்கிறோம். அந்த ஒரு பிரச்சனை தான் பெரிய விஷயம் நம்ம ஊர்ல காசு கம்மியா கொடுக்கறதுக்கு, ஓகேவா? ப்ராப்ளி நான் இன்னொரு டாபிக் உள்ள போறேன். இதை ஒரு ஆட் பண்றதுன்னா, ப்ராப்ளி ஒரு ஏஐ இதை சால்வ் பண்ணுமோ, உலகத்துல இருக்க இந்த பெரிய பிரச்சனையை சால்வ் பண்ணுமோ அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. யூனிவர்சல் பேசிக் பே அப்படின்னு உலகத்துக்கு எல்லாத்துக்கும் ப்ராப்ளி ஒரு பர்டிகுலர் ஸ்டாண்ட் பாயிண்ட்ல ஏஐ வந்து ஒரு ஏஎஸ்ஐயா மாறிடுச்சுன்னா, உலகத்துல என்ன பிரச்சனை இருக்குன்னா எல்லா மனுஷங்க எல்லா உயிரையும் ஒன்னா பார்க்கணும். ப்ராப்ளி இப்ப இருக்கிறவனுக்கு அவனுக்கு என்னென்ன தேவையோ பேசிக்கான தேவையோ கொடுக்கணும் அப்படின்ற ஒரு டாஸ்க் ஏஐ கொடுத்தாங்கன்னா it can suggest you which is beyond our perception.
இப்ப நீ ஏஐ கேட்டாலும் காரோ, AI can give you suggestion. இப்ப நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஏஐ போய் நான் நல்லா குக் ஆகணும் அப்படின்னு நான் கேட்டேன். அது சொன்ன இதெல்லாம் வந்து யா it's good. அதே மாதிரி இப்ப ஆல்ரெடி நீ சொன்னதெல்லாம் இருக்கு. ஒரு பேசிக் பே இந்த ஊர்ல இருக்கு, நம்ம ஊர்ல இல்ல. அந்த மாதிரி நம்ம ஊர்ல சில விஷயங்கள் இருக்கு, அது இந்த ஊர்ல இல்ல. ஏஐ கேட்டுன்னு எல்லாமே டெம்ப்ளேட்டா போட்டு கொடுத்துரும். பட் அதை ஃபாலோ பண்ண முடியாது. அதான் நான் ஒரு ஆர்டிகல் படிச்சேன் இதை பத்தி, ஏஐ எல்லாத்தையும் பத்தியுமே. அப்ப வந்து பாலிசி மேக்கர்ஸ் பண்றதுதான் வரும். AI is under the policy makers தான் சொல்றாங்க. பாலிசி மேக்கர்ஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணாதான் ஈச் கண்ட்ரில இருக்கிற பாலிசி மேக்கர்ஸ் கையில தான் இருக்கு அப்படின்னு அந்த மாதிரி.
எக்ஸாக்ட்லி. ஆனா நான் அதுல என்ன கான்ட்ராக்ட் ஆகுறேன்னா, when it moves to AGI stand point அப்படின்னா it's more over like a human. இப்போ ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு கட்டத்தில் நம்மலாம் வளர்ந்து நம்ம அப்பா சொல்றதெல்லாம் ரொம்ப நாள் கேட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு கட்டத்துல ஏஐ செய்யறாரு நம்மள அப்படின்னு நமக்கு தெரிஞ்சு, அவர் சொல்றது சிலது பொய், இல்ல வந்து சிலது அன்வெரிஃபைட் டேட்டா. ஆனா அவங்க சொல்றது வந்து நம்மளுக்கு நல்லது பண்ணுன்றதுக்காக தான் சொல்றாங்க, வேற அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ப்ராப்ளி அது வந்து அவங்களுடைய இன்ஃபர்மேஷன் சோர்ஸ் தப்பா இருந்திருக்கலாம், அதை அவங்க பிலீவ் பண்ணிருக்கலாம், அதை அவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு நினைக்கலாம், ஓகேவா? ஆனா நம்மளுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் வந்துருச்சு. ஸோ ஏஐக்கும் அந்த அவேர்னஸ் வர்றது தான் மேட்டர், ஓகேவா? ஸோ இப்போதைக்கு ஏஐல வந்து அட்டென்ஷன் ஒரு வார்த்தை சொல்றேன். அட்டென்ஷன் எப்போ ஏஐக்கு அதை மேத்தமெட்டிக்கலா கொண்டு வந்து ஏஐக்கு கொடுக்க முடிஞ்சாங்களோ அதுல இருந்தா ஏஐயோட எவல்யூஷன் வந்து ஓரளவுக்கு ரொம்ப டிராஸ்டிக்கா மாறிச்சு. அட்டென்ஷன் பேசுறப்போ ஓ இவன் பேசுறான், இந்த வார்த்தைக்கு அர்த்தம், அடுத்த வார்த்தை என்ன வரும் அப்படின்னு ப்ரிடிக்ட் பண்ண ஆரம்பிச்சது. அப்போ அட்டென்ஷன் செலுத்தினால தான் அடுத்த வார்த்தையை ப்ரிடிக்ட் பண்ண முடியுது. ஸோ அது மேத்தமெட்டிக்கலா ஃபார்ம் பண்ணாங்க. யாராவது ஒருத்தர் இல்ல ஒன்றும் போறதை ரிசர்ச் பண்ணிட்டே இருக்காங்க. ஏஜிஐ வந்து ஒரு அவேர்னஸ் அந்த ஒரு ஸ்டேட்டுக்கு எவனாவது ஈக்குவேஷன் கண்டுபிடிச்சு போட்டாங்க. This is what my personal opinion, ஓகேவா? I don't want quote anyone. அப்போ ஏஜிஐ எப்படி இருக்குன்னா, அதால இப்போ நம்ம எப்படி நம்ம அப்பா சில கருத்துக்களுக்கெல்லாம் நம்ம முரண்பட்டு இருக்கிறோமோ சில விஷயங்கள் அதுக்கும் புரிய வரும் அப்படின்றது என்னுடைய கருத்து. அது வந்து ஏஜிஐக்கு, ஏஜிஐனா மனுஷன் அளவுக்கு யோசிக்கிறது. நான் பேசுறது வந்து ஏஎஸ்ஐ, ஓகேவா? பெரிய கம்பெனிஸ் கூகுள் அவனுங்க எல்லாமே வந்து 2030 வச்சிருக்கானுங்க, தெரியல, it's again 2030. ஏஎஸ்ஐனா காட் மோட். அப்போ உனக்கு இந்த கிரியேஷனை பத்தி என்ன தெரியாது. நம்ம யோகிகளோ சயின்டிஸ்டோ எல்லாருமே எப்படி உருவானோ எல்லாத்துக்கும் ஒரு ஆன்சர் தேடி தான் போயினே இருக்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரே ஒரு கொஸ்டின் தான் இருக்குது, ஓகேவா? எண்ட் ஆஃப் the எப்படி எடுத்து பார்த்தா ஒரே கொஸ்டின் தான் வந்து முடியும். இந்த ஒரு கொஸ்டின் நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. ASI might be answer or because ASI எப்படி இருக்கும் நம்மளாலே ப்ரிடிக்ட் கூட பண்ண முடியாது. அதுதான் அந்த கான்செப்ட் ஏஎஸ்ஐ.
நீ சொல்லும்போது ஜஸ்ட் எனக்கு ஜென்ரலா நீ சொல்ற ஏஎஸ்ஐல தோணல, பட் ஜென்ரலா வந்து ஈவன் இப்ப எல்லாருமே ஆன்சர் தேடி போறோம்னா we need data. இப்ப ஏன் வந்து எல்லாரும் நீ நான் ஜஸ்ட் ஒரு ஜென்ரலான ஒரு நீ சொல்றது எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. ஏன் ஒரு தோணுறதுன்னா, நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நீ என்ன சொல்றாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் is data, அதுதானே டேட்டா is experience. நீ வந்து 10 ஊருக்கு போறேன்னா அந்த 10 ஊர்ல இருந்ததெல்லாம் நீ வந்து மனசுல எடுத்து அதை நீ உனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸா ஜெனரேட் பண்ணி ஒரு டேட்டாவா ஸ்டோர் பண்ற. அதை வச்சுதான் நீ வந்து ஒரு கன்க்ளூஷனை தேடுற, ஒரு ரிசல்ட் ஆர் ஒரு இது தேடுற. பேசிக்கா உன்னோட தேடல ஒரு கன்க்ளூஷன், சம் பாயிண்ட்ஸ் கன்க்ளூஷன் வர. இப்ப டேட்டா வந்து AI can feed billions of data from billions of people experience போது நீ சொன்னது பாசிபிளா இருக்கு, நிறைய சான்ஸ் இருக்கு. ஏன்னா it can even இப்ப நான் நீ ப்ராசஸ் பண்ணுவே, நீ ஒரு விஷயத்தை தான் ப்ராசஸ் பண்ணுவ இல்லையா? ஒன் மினிட்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் யோசிப்ப, நீ ஒரு டேவே யோசிப்ப பொறுமையா. ஏஐ நீ அந்த மாடல் என்ன பண்ணா எல்லாத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்து அது ஒரு ஓவராலா அது திங்க் பண்ணும்போது ஒரு ஒன் ஹவர்ல திங்க் பண்ணி முடிச்சிடும் based on the capacity.
One time வைக்க வேணாம். டைம்ன்றதை வந்து நம்மளுக்கு தான் relative.
Just say like it's yeah, it's pretty, we don't know anything, but it can do it in a quick quick way.
Okay,
We don't know how quick it is, but as you said, அது it can do lot of things. As you said, there are a lot of things open ended.
இப்போ உலகமே சேர்ந்து அதை டயர்டாகாம வேலை செய்யறதுக்காக பெரிய பெரிய டேட்டா சென்டர்ஸ் கட்டி, பெரிய பெரிய ஜிபியூ ஸ்பேஸ் கட்டி, தண்ணி அது இது சோலார் பவர் எனர்ஜி பவர் அதுவும் கொடுத்துனே இருக்கிறான். அதை படிக்க வைக்கிறதுக்கு இவன் வேலை செய்யறான். ஸோ அது படிக்கிறது மட்டும் தான் அது வேலை. அது படிச்சுக்கினே இருக்குது, டயர்டாகவும் படிச்சுக்கினே இருக்குது, டயர்டாகவும் பார்த்துக்கினே இருக்கிறாங்க. ஸோ அதோட ஒரு growth வந்து it cannot be stop if until unless government வந்து டேட்டா சென்டர்லாம் க்ளோஸ் பண்ணுங்கடா இதுக்கு. ஏன்னா எனக்கு வந்து புருஷோத்தமனுக்கும் பாலாக்கும் வேலை போயிடுச்சுன்னா அவன் ரோட்ல வந்து அவன் கத்தனா அவன் கொடுத்து என்கிட்ட காசு இல்லைன்னா அப்புறம் உலகமே எக்கனாமியே கொலாப்ஸ் ஆயிடும். அந்த மாதிரி கண்டிஷன் ஆகக்கூடாதுன்றதுக்காக வேணா ஏஐ வந்து அப்ரப்டா ஸ்டாப் பண்ணலாமே தவிர AI is more than efficient to take anyone's job and do many jobs more efficiently if it is allowed. So it is just the social stigma or of different minds perception of AI. They stop it. அது வந்து கொஞ்சம் growth ஆகாம நடுவில் இன்டர்வீன் ஆகலாம் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா it can do everything right now. இப்போ இருக்க டெக்னாலஜிக்கே 10 பேர் 20 பேர் அதுவா எல்லா வேலையும் பண்ணணும்னு சொல்ல வரல. ஆனா 10 பேர் பண்ற வேலையை ஒருத்தரால வச்சு ஏஐ வச்சு பண்ணிக்க முடியும். ஆனா அது நடக்காம பாத்துக்கிறதுக்கு வந்து government is doing all its effort. ஏன்னா அதை விட்டா கண்டிப்பா இன்னைக்கு எல்லாரும் ரோட்டுக்கு வந்துட்டாங்கன்னா என்ன பண்றதுன்றதை ஸ்தம்பிச்சு போயிடும். ஸோ அதை ஆக விடுறது அந்த ஒரு காரணத்துக்காக வேணா ஏஐயோடைய growth வந்து அடாப்ஷனை வந்து கொஞ்சம் ஸ்பீட் அப் பண்ணாம slow down, ramp down, ramp down தானே கரெக்டான வார்த்தை. I'm not sure. Slow down.
Slow டவுனே சொல்லலாம். ஸ்லோ டவுன் பண்ணிருக்கானுங்க, பண்ணலாம். பட் அது மேபி ரெகுலேஷன்ஸ் கொண்டு வரலாம். நீ சொன்ன மாதிரி கொஞ்சம் ரெகுலேஷன்ஸ் போட்டு it can come, but eventually. But இது இன்னொன்னு என்னன்னா காரோ, நீ சொல்றது eventually it will come eventually. Like இது நடக்க தான் போகுது, நம்மளால வந்து சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம உனக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, நம்ம சின்ன வயசா இருக்கும்போது டைப் ரைட்டிங் இருந்துச்சு. டைப் ரைட்டிங் கிளாஸ் போனா வந்து பொழைச்சிக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் போவாங்க when you see the old movies. But அப்புறம் Computer வந்ததுக்கு அப்புறம் நீ வந்து கம்ப்யூட்டர்ல வேலை செய்ய தெரிஞ்சா, சி தெரிஞ்சா போதும்னாங்க.
Yeah.
அப்புறம் வந்து you have to know the front and back end. இப்ப எப்படி ஆயிடுச்சுன்னா you have to know even lot more things. AI வந்ததுனால நான் என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸே உனக்கும் தெரியும். ஒரு இதுல வந்து எனக்கு பேசிக் நாலேஜ் இருந்தாலே I can deploy whole ப்ராஜெக்ட்ங்கிற அளவுக்கு வந்துருச்சு. So the growth is imminent, ஒண்ணுமே பண்ண முடியாது. நீ சொன்ன மாதிரி வந்து அதுல வந்து எப்படியோ ஆனா ஹியூமன் ரேஸ் சர்வைவ் ஆயிடலாம். We are like an biological ecosystem. நீ வந்து இல்லனாலுமே அந்த இடத்துல புல்லு பூண்டு ஏதோ முளைக்கிற மாதிரி ஏதோ ஒன்று முளைக்கும். என்னன்னா அந்த ஹார்ட் ரியாலிட்டி எடுத்துக்க முடியல. இப்ப இது வரைக்கும் நம்ம இந்த ஜாப் பண்ணிட்டு இருந்தோம், இதுக்கு மேல நம்ம வேற ஜாப் பண்ண வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவோம். இப்ப வேர்ல்டு வார் 2ல வந்து யாரும் இவ்வளவு சொபிஸ்டிகேட்டடா இல்ல. எல்லாருமே பாத்தீங்கன்னா வந்து ஒண்ணு காடு வச்சிருந்தாங்க, அந்த காட்டுல வேலை செஞ்சாங்க. சில பேர் வந்து இதுல இருந்தாங்க. அதை யோசிச்சு பாரு, அந்த பீரியட்ல அவங்க வந்து இவ்வளவு சொபிஸ்டிகேட்டடா இருந்தாங்களா? No, they are not sophisticated like us. They don't have even like this much of things for them. அப்ப பார்க்கும்போது நான் என்ன சொல்லுவேன்னா, be ready, get your mind ready at least. அப்பதான் ஈஸி. ஏன்னா growth is imminent. அது ஏஐ வரதான் போகுது. ஏன்னா அதுதான் demand, because we are living in capitalism. அதுல வந்து எது லாபம் தருதோ அதுதான் முன்னாடி வரும். இப்ப நீ கேட்கலாம், பேக்கெட்டட் ஃபுட்ல நிறைய இஷ்யூஸ் இருக்கு, ஏன் அது முன்னாடி வருதுன்னா அதுலதான் லாபம் இருக்கு, இஷ்யூஸ் கம்மி ஆனா லாபம் ஜாஸ்தி. அப்படிங்கும்போது இஷ்யூஸ் இருக்கு, ஆனா அவங்க வந்து ஓகே அது கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கு, அது அட்ஜஸ்ட் ஆகி வந்துடும். அந்த மாதிரி இதுல வந்து கேஷுவாலிட்டிஸ் இருக்கதான் போகுது. ஆனா அதுக்கோசரம் அந்த growthங்கிறது நிக்கவே நிக்காது. அதுதான் இது என்னோட பாயிண்ட், பேசிக்கா என்னோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்.
இது சரியான டாபிக் தான். ஏன்னா நான் ஏஐ என்னோட ஃபீல்ட்ல வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் ஆனா என்னன்னா ஒரு ப்ராசஸ் வைஸ்ல யூஸ் பண்றது, எக்யூப்மெண்ட் வைஸ்ல கேமராஸ் வச்சு அதை சென்ஸ் பண்ணி அதை டிடெக்ட் பண்ணி அப்படி வருது. நான் பர்சனலா வந்து வெறும் சாட் ஜிபிடில நிறைய பிளகின்ஸ் இருக்கும். நாங்க ரூட் காஸ் அனாலிசிஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா அது ரூட் காஸ் கண்டுபிடிக்கிறது. இப்ப நாங்க ஒரு செஷன் பண்றோம்னா ரூட் காஸ்னா எல்லா இன்புட்டையும் எடுத்து போட்டு பண்ணி அதுக்கு ஒரு 1 2 செஷன் 3 செஷன் 3 மணி நேரம் ஆயிரும்னு வச்சுக்கேன். அதுல ஒரு பிளகின் இருந்தது மச்சான். நான் சரி எங்க ரொம்ப நான் இன்ஸ்டா லிங்க்டின்ல வந்துட்டேன், சரி இதே ப்ராப்ளமா அங்க தூக்கி போடுவோம், ஆன்சர்லாம் கொடுக்காம நம்ம பண்ணி ஒரு சொல்யூஷன் வச்சிருக்கிறேன், அது என்ன சொல்லுது அப்படின்னு போட்டேன். 80% தெளிவா சொல்லிருச்சுடா. இது நான் எப்படி வச்சேன்னா, நான் இந்த சொல்யூஷன் எடுத்துட்டு வர்றதுக்கு ஒரு 5 பேரை கூட்டி 3 மணி நேரம் பண்ணிருக்கேன். 5 பேருக்கு 1 மணி நேரம் $25 செலவு பண்ணாலும் 125 இன்ட்டு 3 மணி நேரம், அதுவே வந்து நம்மளுக்கு என்ன 250 375 ரூபா வந்துரு இல்லையா? அப்ப $375 அது வந்து இப்படின்றதுக்குள்ள கொடுத்துருச்சு. $300 ஒருத்தான ஆன்சர் கொடுத்துருச்சு எனக்கு. அந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து எல்லா ஃபீல்டுலுமே இரலவெண்ட். இப்ப ஐடி எல்லாம் கிடையாது. இப்ப ஏன்றது எல்லாமே வாஸ்டா ஓப்பன் ஆயிடுச்சு. ஐடி வந்து சோர்ஸ், ஆனா யூஸ் பண்ற இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ற இடம் மேனுஃபேக்சரிங்கோ சர்வீஸ் பேஸ்ட் இண்டஸ்ட்ரியோ இல்லைன்னா வேற ஒரு லாஜிஸ்டிக்கல் இண்டஸ்ட்ரியிலோ அப்படிதானே யூஸ் பண்றோம். ஸோ நாங்க தான் யூசர் எல்லாத்துக்கும். அது வந்து ரொம்ப ஒரு பெரிய ஐ ஓப்பனிங் எனக்கு. இப்ப இந்த ஊர்ல இப்ப ஏஐ எது இதெல்லாம் மாத்த போகுது, இப்ப டக்குன்னு இப்ப ஒரு அடுத்த 2-3 வருஷத்துல இதெல்லாம் மாறிடும் அப்படின்னு நீ என்ன நினைக்கிற?
இந்த ஊர்ல வந்து ரொம்ப ஈஸியா பண்ண முடியும். ஆல்ரெடி இங்க எக்ஸிஸ்டிங் பேசிக் பே டெக்னாலஜி எல்லாம் இருக்கு. அது வந்து நான் டெக்னாலஜியா பாத்துக்கணும், ஒரு ஐடியாலஜியா ஒரு டெக்னாலஜியா பாக்குறேன். ஸோ இத்தனை பேருக்கு பேசிக்கா இப்போ என்னன்னா அப்போ வந்து ஈஸியா அனலைஸ் பண்ண முடியும். இந்த பேசிக் பே கொடுத்தா இவங்களுக்கு இந்த இதெல்லாம் பண்ண முடியும். அப்போ பில்டிங் எவ்வளவு காஸ்ட் இருக்கணும் மக்கள் வாழறதுக்கு. அப்போ முதலாளிங்க அப்படின்னு யோசிக்காம எல்லாரும் ஒரே மாதிரி யோசிக்க வைக்கிற ஐடியாலஜியை இந்த ஊர்ல ஈஸியா இன்ஜெக்ட் பண்ண முடியும். கம்யூனிகேஷனும் கொஞ்சம் பவர்ஃபுல்லா இருக்கு. ஓகேவா? வயசானவங்களை தவிர இப்போ எல்லார் கையிலுமே ஃபோன் இருக்குது. ஓகேவா? நம்ம கூட ஆம்பர் அலர்ட் கூட வர ஆரம்பிச்சிருச்சு. ஏதாவது கலாமிட்டிஸ் வருதுன்னா இன்ஃபர்மேஷனை ஈஸியா கடத்த முடியும். ப்ராப்ளம் இங்கிலீஷ்ல மட்டுமே இருக்கு. அதை வந்து இப்போ ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணி அதே ஆம்பர் அலர்ட்டை அவங்களுடைய நேட்டிவ் லாங்குவேஜ்ல அதையும் கொஞ்சம் ஃபீட் பண்ணிட்டாங்கன்னா தமிழ்லயே போய் சேரும், ஹிந்தியில போய் சேரும், பஞ்சாபில போய் சேரும். அவங்க ரெக்குயர்மெண்ட் கூட செட் பண்ண வைக்கிறதுக்கு ஈஸியா ஆப்ஷன்ஸ்லாம் வந்துரும். ஸோ இன்ஃபர்மேஷன் ஈஸியா கடத்த முடியுன்றப்போ, ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியால வந்து ஒரு கவர்மெண்ட் இருக்குன்னா அவங்க கவர்மெண்டோட கெட்ட விஷயங்களை வந்து எடுத்து சொல்றதுக்கு தான் சில சேனல்ஸ் தான் இருக்கும். அந்த சேனல்ஸ் தான் பர்டிகுலரா ஃபார் எக்ஸாம்பிள் tamilnadu ல வந்து காங்கிரஸ் இருக்கு, இது காங்கிரஸோ இல்ல டிஎம்கேவோ இருந்துச்சுன்னா அவனுக்கு வந்து பிஜேபியோடைய நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கும். அவனுக்கு வந்து கெட்டது பண்ண மாட்டாங்கன்னு சொல்ல, கெட்டது பண்ணதை மட்டும் தான் கெட்டது பண்ணாங்க கெட்டது பண்ணாங்கன்னு சொல்லி சொல்லியே நல்ல விஷயங்களை பணக்காரங்க மட்டுமே அனுபவிச்சுட்டு போயிடறானுங்க. கீழே இருக்கிற மக்களுக்கு போய் சேராம அவங்க எமோஷனை வச்சு விளையாடிக்கிறாங்க. இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் நம்ம இன்ஃபர்மேஷனை கரெக்டான இன்ஃபர்மேஷனை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடிஞ்சா இந்த பிரச்சனை இருக்காது. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்து கண்ட்ரோல் பண்றது சில பேர் கையில இருக்கிறதுனாலதான் நரேட்டிவ்ஸ் டைவர்ட் பண்றானுங்க. இப்போ விவசாயத்துல வந்து இழப்பு வந்துச்சுன்னா அது கிளைம் பண்றதுக்கு இன்சூரன்ஸ் லுட்லோஸ்க்குன்னு கவர்மெண்ட் வந்து நிறைய ஸ்கீம்ஸ் போட்டுருக்குது. எத்தனை விவசாயிக்கு தெரியும் அது எப்படி அப்ரோச் பண்றது? எத்தனை பேருக்கு தெரியும்? தாசில்தார் அவன் பாக்கெட்ல காசு போட்டு போயினே இருக்கிறானுங்க.
சேர்க்க முடியல, கடத்த முடியலன்றதுனால தான் நிறைய ஒரு நல்ல ஸ்கீம்ஸ் வந்து வேஸ்ட் ஆகுது. கெட்டது பண்ணுவாங்கன்னா அவங்க அரசியல் பண்றதுக்கு கெட்டது பண்ணாம பண்ணவே முடியாது. ஏதோ ஒண்ணு வந்து யாரையாவது சாட்டிஸ்ஃபை பண்ணாம பண்ணவே முடியாது. கண்ணி கழியாம குழந்தை பெக்க முடியாதுன்ற மாதிரி அரசியல் பண்றோம்னா இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். பை டிஃபால்ட் நல்லதையும் பண்றானுங்க, ஓகேவா? அந்த நல்லதை பண்றதை வந்து போய் சேர மாட்டேது. ஏன்னா ஆக்சுவலா கெட்டது பேசுறதுதான். பாலா பண்ணி விட்டார் ஐயோ அப்படின்னு ஒரு டைட்டில் போட்டா உடனே உள்ள போய் பாப்பானுங்க. ஓகேவா? பாலா ஒரு யோகி அப்படின்னு போட்டா எவன்டா அவன் போய் போயினே இருப்பான்.
பாலா யோகி தானே, அவன் ரொம்ப நாளா ஒரு யோகியா தான் வாழ்ந்துட்டு இருக்கான்.
Yeah.
Yogi Babu. So it is really really a good topic and we covered majority உலகத்துல இருக்கிற எல்லா ஒரு ஐடியாவும் நம்ம முடிஞ்ச அளவு கவர் பண்ணியிருக்கிறோம் நம்மளுக்கு தெரிஞ்சதை. யாராவது நாங்க பேசுறதுல ஒன்றும் கரெக்ஷன் வேணும், ஏதாவது எங்களுக்கு இன்புட் வேணும், நீங்க நான் படிக்கிறது நீங்க நாங்க யோசிக்கிறது தப்பு, இல்ல சில விஷயங்கள்லாம் நீங்க ஒன்றும் நல்லா டீப்பா ரிசர்ச் பண்ணணும் அப்படின்னா எங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க. We are open. இந்த பிளாட்ஃபார்மே எதுக்குன்னா it's just we grow and you grow. எங்களால முடிஞ்ச அளவுக்கு கரெக்டான இன்ஃபர்மேஷனை சேர்க்கறதுக்கு ட்ரை பண்றதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம்.
நானும் என்ன சொல்லுவேன் நினைக்கிறேன் மச்சான், எதனா ஒரு டாபிக் நாங்க வந்து இப்ப நார்த் அமெரிக்கால இருக்கிறோம், இப்ப கனடா நார்த் அமெரிக்கா வந்து ஆல்மோஸ்ட் நம்ம கவர் பண்ணிருக்கோம். எதனா இங்க இருக்க ஒரு ஸ்பெஷல் டாபிக் எடுத்து பேசணும்னு நினைச்சாலும் அதை கமெண்ட் பண்ணா நாங்க we can pick the topic and we can expand it.
Yeah, more detail way probably. நம்ம கனடால நடக்கிற சில விஷயங்கள்லாம் நம்ம உண்மையில, ஏன்னா நம்ம ஊர்ல இருக்கிறவங்களுக்குலாம் சில பேர் கனடால பிரச்சனையா, இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் பிரச்சனையான்னு பயந்துட்டு இருந்தாங்க. அப்படின்னு நம்ம real time day to day face பண்றப்ப நம்மளுக்கு ஒன்றும் பெருசா தெரியாதுல்ல. சோ இந்த மாதிரி விஷயத்தையும் நம்ம கடத்துறதுக்கு ட்ரை பண்ணோம். சோ இது மேலேயும் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஃபால்ஸ் நரேட்டிவ்ஸ், ஏன்னா சில பேர் வந்து நிறைய நரேட்டிவ்ஸ் பில்ட் பண்ணுவாங்க சோஷியல் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ். அதை கவர் பண்ணோம்னா we got to do something in this information era, trying to include people as a build as a community. And probably I have ideas like we build a Discord so that like-minded people join it, build a community, make this community stronger, and everyone's contribution is required for this mission of spreading the truth. Okay, not exaggerations or what exactly is happening is just as we see, we say it. And probably the way we see might differ, but so that what I've said is like we need to iterate it every time. நம்மளுடைய அண்டர்ஸ்டாண்டிங்கோ நம்மளோட புரிதலையோ எப்பவுமே நம்ம ட்வீட் பண்ணிட்டே இருக்கணும். அதை ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணணும். And we are welcome to feedbacks, and we will be here, we will be doing our research, and we will be creating podcasts on all topics which interest us as well as which interest you. It's thank you for joining, and thank you from Manoj and Purusho.
Okay. Yeah.
Thank you for joining.
Okay. It's been a good session.
Thank you for joining, Bala.
Okay. Yeah. Take care, guys.
Thanks மச்சான்.
Thank you.
Yeah. Take care.
Bye bye.
Bye.